தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை மற்றும் தேர்தல் பணிகள் தொடர்பாக திமுக மண்டல பொறுப்பாளர்களுடன் முதல்வர் ஸ்டாலின் மருத்துவமனையில் இருந்தபடியே ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ். வணக்கம் ரமேஷ், இந்த ஆலோசனை தொடர்பான முழு விவரங்கள்.
2026 சட்டமன்ற தேர்தல் பணிகள் சம்பந்தமாகவும் திமுகவினுடைய உறுப்பினர் சேர்க்கை சம்பந்தமாகவும் மருத்துவமனையில இருந்தபடியே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மண்டல பொறுப்பாளர்களோடு ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்திட்டு வராரு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த 5 நாட்களுக்கு மேலாக சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள தனியார் மருத்துவமனையில மருத்துவ கண்காணிப்புல சிகிச்சையில இருக்கிறாரு. மருத்துவமனையில இருந்தபடியே உங்களுடன் ஸ்டாலின் முகாம் சம்பந்தமாகவும் அரசு பணிகள் சம்பந்தமாகவும் அதிகாரிகளோடு ஆலோசனை நடத்தி பல்வேறு அறிவுறுத்தல்களையும் அதிகாரிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இந்த சூழல தான் இன்றைய தினம் திமுகவை சேர்ந்த 8 மண்டல பொறுப்பாளர்களோடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தியிருக்கிறார். இந்த ஆலோசனை கூட்டத்துல திமுகவினுடைய உறுப்பினர் சேர்க்கை ஓரணியில் தமிழ்நாடு என்ற தலைப்புல உறுப்பினர் சேர்க்கையை திமுக நடத்திட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் 2 கோடிக்கும் மேற்பட்டோர் திமுகவுல உறுப்பினராக சேர்ந்திருக்கக்கூடிய சூழல்ல உறுப்பினர் சேர்க்கையின் பணி சம்பந்தமா திமுக மண்டல பொறுப்பாளர்களோடு ஆலோசனை நடத்தியிருக்காரு. அதே மாதிரி தேர்தல் பணியையும் திமுக தொடங்கியிருக்கக்கூடிய சூழல்ல தேர்தல் பணிகள் எந்த அளவுக்கு நடைபெற்று வருகிறது, அடுத்த கட்ட நகரமாக என்னென்ன திட்டமிடல் எல்லாம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு ஒரு விரிவான ஆலோசனை கூட்டத்தை நடத்தியதா தகவல் வெளியாகி உள்ளது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ். மருத்துவமனையில் இருந்தபடியே உங்களுடன் ஸ்டாலின் முகாம் தொடர்பாக முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசனை நடத்தியிருக்கிறார். அரசு பணிகள் தொடர்பாக ஆலோசனை கூட்டங்களை நடத்தி அதிகாரிகளுக்கு பல்வேறு அறிவுறுத்தல்களையும் முதல்வர் வழங்கியிருக்கிறார். மேலும் தேர்தல் களப்பணிகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டதாக தகவலானது வெளியாகியிருக்கிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.